வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்ப்பது ஒரு தவளையும் ஒரு சுண்டெலியும். ஒரு காட்டில் ஒரு தவளையும் ஒரு சுண்டெலியும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் தவளை வாழ்ந்து வந்த குளத்தில் நீர் வற்றிவிடவே தவளை மிகவும் வருந்தியது. அதனால் எலி அங்குமிங்கும் தேடி அலைந்து ஒரு குளத்தை கண்டுபிடித்தது. இருவரும் சேர்ந்து குளத்தின் அருகில் சென்றவுடன் குளம் யாருக்கு சொந்தம் என்பதில் இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டதால் எலி தன் இனத்தவரை ஆதரவுக்கு அழைத்தது. தவளையும் அதேபோல் தன் இனத்தவர்களை உதவிக்கு அழைத்தது. சண்டையில் நிறைய எலிகளும் தவளைகளும் இறந்து போயிற்று. இதனை வானத்தில் வட்டமிட்டு கொண்டிருந்த பருந்துகள் பார்த்தன. பருந்துகள் கீழே வந்து சண்டையிட்டு கொண்டிருந்த எலிகள் தவளைகள் மீது பாய்ந்து அவைகளை தமக்கு இரையாக்கி கொண்டன. நீதி: எளியவன் தனித்து இருந்தால் அவனை வலியவன் வெல்வது எளிது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.